வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, நம்ம உடம்போட இன்ஜின், ஆமாங்க, நம்ம இதயம்தான். அதை எப்படி வேலை செய்யுது, அதை எப்படி நம்ம பத்திரமா பாத்துக்கலாம்னு ஒரு முழுமையான அலசல பார்க்கலாம் வாங்க.
ஒரு லட்சம். இந்த நம்பர் என்னன்னு யோசிக்கிறீங்களா? இதுதாங்க நம்ம இதயம் ஒவ்வொரு நாளும் துடிக்கிற தோராயமான எண்ணிக்கை. யோசிச்சு பாருங்க, நாம தூங்கிட்டு இருந்தாலும் சரி, முழிச்சிருந்தாலும் சரி, அது ஒரு செகண்ட் கூட ரெஸ்ட் எடுக்காம நமக்காக ஓயாம உழைச்சிட்டே இருக்கு.
அடுத்தது அறுபதாயிரம் மைல்கள். நம்ப முடியுதா? நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற ரத்த நாளங்களை எல்லாம் ஒன்னா சேர்த்தா இவ்வளவு நீளம் வருமா? இந்த பிரம்மாண்டமான சூப்பர் ஹைவேக்கு பவர் கொடுத்து உடம்போட ஒவ்வொரு மூலை முடுக்குக்கும் உயிரை கொண்டு சேர்க்கிற வேலை நம்ம இதயத்தோடதுதான். சரி, நம்ம இதயத்தை பத்திரமா பாத்துக்கணும்னா முதல்ல அது எப்படி வேலை செய்யுதுன்னு தெரிஞ்சுக்க வேண்டாமா? வாங்க, அதோட மாஸ்டர் டிசைனை பத்தி முதல்ல பார்க்கலாம்.
நம்ம இதயம் ஒரு நாலு ரூம் இருக்கிற ஒரு பவர்ஹவுஸ் மாதிரி தாங்க. ரொம்ப சிம்பிள். ஆக்சிஜன் கம்மியா இருக்கிற ரத்தம் உள்ள வருது, நுரையீரல் அது சூப்பரா சுத்தம் பண்ணுது. அப்புறம் அந்த ஃப்ரெஷ்ஷான ரத்தத்தை நம்ம உடம்பு முழுசுக்கும் பம்ப் பண்ணுது. இது ஒரு பக்காவான டீம் ஒர்க் இல்லையா?
ஆனா இந்த துடிப்பு இவ்ளோ கரெக்டா ஒரு தாளத்தோட எப்படி நடக்குதுன்னு யோசிச்சிருக்கீங்களா? அதுக்கு காரணம் இதயத்துக்குள்ளேயே ஒரு நேச்சுரல் பேஸ் மேக்கர் இருக்கு. அதுக்கு பேரு எஸ் ஏ நோட். இது உருவாக்குற குட்டி குட்டி எலக்ட்ரிக் சிக்னல்ஸ் தான் நம்ம இதயத்தை ஒரு சரியான ரிதத்துல துடிக்க வைக்குது. இப்போ நம்ம கதையில ரெண்டு கேரக்டர்ஸ் வராங்க. கொலஸ்ட்ரால். இதுல எல்டிஎல்னு ஒன்னு இருக்கு. அது நம்ம வில்லன் மாதிரி, அதாவது கெட்ட கொலஸ்ட்ரால். இது ரத்த குழாயில குப்பைய கொட்டுற மாதிரி கொழுப்ப படிய வைக்கும். ஆனா ஹெச்டிஎல்னு ஒரு ஹீரோவும் இருக்காரு. இது நல்ல கொலஸ்ட்ரால். இவரோட வேலை அந்த தேவையில்லாத கொழுப்பை எல்லாம் அள்ளி திரும்ப கல்லீரலுக்கு கொண்டு போறது.
ஆனா இவ்வளவு பக்காவா வேலை செய்யற இந்த சிஸ்டம் பிரேக் டவுன் ஆனா என்ன ஆகும்? இதயம் நோயோட உண்மையான மூல காரணம் என்ன? வாங்க, அத பத்தி இப்ப பார்க்கலாம். இந்த பேரை நல்லா கவனிங்க, அதிரோஸ்க்ளிரோசிஸ். இதுதான் பல இதய பிரச்சனைகளுக்கு பின்னாடி இருக்கிற மெயின் வில்லன். சிம்பிளா சொல்லணும்னா, நம்ம ரத்த குழாய்களோட சுவத்துல கொஞ்சம் கொஞ்சமா கொழுப்பு படிஞ்சு அந்த குழாயை சின்னதாக்கி கடினமாக்குறதான் இது.
இந்த அடைப்பு எப்படி உருவாகுதுன்னு ஒரு சின்ன ஸ்டோரி மாதிரி பாப்போமா? முதல்ல ரத்த குழாய் நல்லா சுத்தமா ஃப்ரீயா இருக்கு, ரத்தம் ஜாலியா போயிட்டு வருது. அப்புறம் நம்ம வில்லன் எல்டிஎல் கொலஸ்ட்ரால் கொஞ்சம் கொஞ்சமா படிய ஆரம்பிக்குது. இப்போ குழாய் குறுகலாகி ரத்த ஓட்டம் குறையுது. கடைசியா அந்த படிவம் திடீர்னு வெடிச்சு அங்க ரத்தம் உறைஞ்சு போய் ரத்த ஓட்டம் மொத்தமா நின்னுடுது. இதுதான் ஹார்ட் அட்டாக்கா மாறுது.
இதோட விளைவுகள் பயங்கரமா இருக்கும். இதயத்துக்கே ரத்தம் கொண்டு போற குழாயில அடைப்பு ஏற்படுறதுக்கு பேரு கொரோனரி ஆர்டரி டிசீஸ். அப்புறம் அந்த எலக்ட்ரிக் சிக்னல்ல கோளாறு வந்தா இதய துடிப்பு தாறுமாறா இருக்கும். அதுக்கு பேரு அரித்மியா. சில சமயம் இதயத்தால சரியா பம்ப் பண்ண முடியாம ரொம்ப வீக் ஆயிடும். அதுதான் ஹார்ட் ஃபெயிலியர்.
ஆனா இவ்ளோ பயமுறுத்துற விஷயத்துக்கு நடுவுல ஒரு நல்ல செய்தி, ஒரு நம்பிக்கையான செய்தி இருக்கு. இந்த நம்பரை பாருங்க, எண்பது சதவீதம். ஆமாங்க, இதய நோய்கள்ல எண்பது சதவீதத்தை நம்மால வராம தடுக்க முடியும். அந்த பவர் நம்ம கையில தான் இருக்கு.
சரி, ஒருவேளை பிரச்சனை வந்துட்டா கவலையே படாதீங்க. நவீன மருத்துவம் நம்ம கையில என்னென்ன அற்புதமான கருவிகளையும் சிகிச்சைகளையும் வச்சிருக்குன்னு இப்ப பார்க்கலாம். இதெல்லாம் மெடிக்கல் மிராக்கிள்ஸ்னே சொல்லலாம்.
இப்போல்லாம் டாக்டர்ஸ் நம்ம உடம்ப கீறாமலேயே இதயத்துக்குள்ள என்ன நடக்குதுன்னு துல்லியமா பாத்துடுறாங்க. இசிஜி மூலமா இதயத்தோட எலக்ட்ரிக் சிக்னல்ஸ பார்க்கலாம். எக்கோ டெஸ்ட்ல இதயம் எப்படி பம்ப் பண்ணுது, வால்வுல பிரச்சனை இருக்கான்னு தெரியும். ஆஞ்சியோகிராம் பண்ணா ரத்த குழாயில அடைப்பு எங்க இருக்குன்னு கரெக்டா காட்டிடும். ட்ரீட்மெண்ட்லயும் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு. கொலஸ்ட்ராலை குறைக்க ஸ்டாட்டன்ஸ் மாதிரி மாத்திரைகள், பிளட் பிரஷரை கண்ட்ரோல் பண்ண மருந்துகள், அடைப்பு இருந்தா ஆஞ்சியோபிளாஸ்டி பண்ணி ஸ்டென்ட்னு ஒரு சின்ன டியூப் வச்சு சரி பண்ணிரலாம். ரொம்ப பெரிய அடைப்புனா பைபாஸ் சர்ஜரி பண்ணி புது வழி உருவாக்குவாங்க. இதய துடிப்புல பிரச்சனைனா பேஸ் மேக்கர் வச்சு சரி பண்ணிடலாம். இப்படி பல உயிர்காக்கும் டெக்னாலஜி இப்போ இருக்கு.
சரி, இவ்ளோ டெக்னாலஜி இருந்தாலும் வருமுன் காப்பது தானே சிறந்தது. இப்போ நாம பார்க்க போறது தான் இந்த முழு டிஸ்கஷன்லயே ரொம்ப ரொம்ப முக்கியமான பகுதி. இதய நோய் வராம தடுக்கிறது எப்படி? ஆமாங்க, அதுக்கான சிறந்த மருந்து நம்ம கையில தான் இருக்கு.
இதய ஆரோக்கியத்தோட அஸ்திவாரமே இந்த அஞ்சு விஷயங்கள் தான். என்னென்னன்னா, நல்ல சாப்பாடு, உடற்பயிற்சி, ஸ்மோக்கிங்க்கு நோ சொல்றது, நம்ம எடைய கரெக்டா மெயின்டைன் பண்றது, அப்புறம் டென்ஷனை கையாள்றது.
சரி, என்னதான் சாப்பிடணும்? நிறைய பழங்கள், காய்கறிகள், மீன், முழு தானியங்கள் இதெல்லாம் சாப்பாட்டுல சேர்த்துக்கோங்க. உப்பு, சர்க்கரை, அப்புறம் அந்த பாக்கெட்ல வர்ற உணவுகள் எல்லாம் முடிஞ்ச அளவுக்கு குறைச்சுக்கோங்க. உடற்பயிற்சின்னு வரும்போது வாரத்துக்கு ஒரு நூத்தம்பது நிமிஷமாவது விறுவிறுப்பா நடக்கிற மாதிரி ஏதாவது ஒண்ணு பண்ணுங்க. அவ்வளோதான்.
எதையெல்லாம் கண்டிப்பா தவிர்க்கணும்? முதல் விஷயம் புகைப்பிடிக்கிறத நிறுத்துறது. இது ஒண்ணு போதும், உங்க இதயத்துக்கு நீங்க செய்யற மிகப்பெரிய உதவியா இருக்கும். அடுத்து உங்க எடைய கரெக்டா வச்சுக்கோங்க. அது இதயத்துக்கான தேவையில்லாத பாரத்தை குறைக்கும். கடைசியா மன அழுத்தம். தொடர்ச்சியான டென்ஷன் உங்க பிளட் பிரஷரை ஏத்தும். அதனால அதையும் சமாளிக்க கத்துக்கணும்.
எதிர்காலம் எப்படி இருக்க போகுதுன்னு கேட்டா ரொம்பவே பிரகாசமா இருக்கு. ஹார்ட் அட்டாக்கை முன்கூட்டியே கணிக்கிற Artificial Intelligenceல இருந்து கெட்ட கொலஸ்ட்ராலை சைலண்ட் ஆக்குற தடுப்பூசிகள் வரைக்கும் மருத்துவத்துல பிரமிக்க வைக்கிற முன்னேற்றங்கள் வந்துகிட்டே இருக்கு. மருத்துவத்தோட எதிர்காலம் உண்மையிலேயே அற்புதம் தான். அதுல எந்த சந்தேகமும் இல்ல. ஆனா ஒரு நிமிஷம் யோசிங்க, உங்களுக்கான சிறந்த டாக்டர் நீங்களாவே இருக்கலாம் இல்லையா? நம்ம ஆரோக்கியம் நம்ம கையில தாங்க இருக்கு. என்ன சொல்றீங்க?